ஒரு கிலோ தங்கம் வாங்குற காசுல கிட்டத்தட்ட எழுபதுல இருந்து எண்பது கிலோ வெள்ளி அள்ளலாம்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, ஒரு காலத்துல ஏழைகளின் தங்கம்னு ஒரு ஓரமா ஒதுக்கப்பட்டது வெள்ளி. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டுல சூப்பர் ஸ்டாரா மாறிட்டு வருது. அதுக்கு ரீசன் என்ன? இப்போ உங்க கையில இருக்கிற ஸ்மார்ட் போன், வீட்டு மேல இருக்கிற சோலார் பேனல், ஏன் ரோட்ல ஓடுற எலக்ட்ரிக் கார் வரைக்கும் வெள்ளி இல்லாம ஒண்ணுமே இல்ல. தங்கம் எப்பவுமே ராஜா மாதிரி சிம்மாசனத்திலே உட்கார்ந்துருக்கு. ஆனா இந்த வெள்ளி ஒரு மந்திரவாதி மாதிரி எல்லா இடத்துலயும் பூந்து விளையாடுது. அப்போ நம்ம ராஜா தங்கத்தை விட இந்த மந்திரவாதி வெள்ளி அதிக ப்ராஃபிட் தருமா? வாங்க இந்த அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். குளோபல் இன்சைட்ஸ்னாலே எந்த ஒரு டாபிக் எடுத்தாலும் அதை இன்டெப்தா நம்ம ஆராய்ச்சி பண்ணி நாங்க என்ன நாலேஜ் கேதர் பண்றோமோ அதை அப்படியே எந்த ஒரு ஒளிவும் மறையும் இல்லாம அதுல இருக்க உண்மையை உங்ககிட்ட ஷேர் பண்றதுதான் இந்த குளோபல் இன்சைட் சேனலோட வேலை. இதை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் இந்த சேனல் வளர்றதுக்கு ரொம்ப அதிகமா தேவைப்படுது. இப்ப நிறைய பேரு தங்களுடைய கருத்தை நாங்க சொல்றோம், எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நாங்க சொல்றோம் அப்படிங்கிறதுக்காக நீங்க தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க, வெள்ளியில இன்வெஸ்ட் பண்ணுங்க, பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு ஏகப்பட்ட இன்டர்வியூஸ் போய்கிட்டு இருக்குது. இவங்க சொல்ற இன்ஃபர்மேஷன்ல மக்களாகிய நம்ம அதுல இன்வெஸ்ட் பண்றோமோ இல்லையோ, ஆனா கண்டிப்பா நம்ம கன்ஃபியூஸ் ஆயிருந்தோம். இதுக்கு தீர்வு தான் என்ன? வாங்க, எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் இந்த வீடியோல நான் ஷேர் பண்றேன், நீங்களே முடிவு பண்ணுங்க. நம்பர் ஒன், கோல்டுங்கிறது இப்ப அசைக்க முடியாத இடத்துல இருக்குது. முதல்ல தங்கத்தோட கெத்தை நம்ம பாத்திரலாம். தங்கங்கிறது ஒரு புயல் வீசுற கடல்ல போற ஒரு பெரிய கப்பல் மாதிரி. வேவ்ஸ் வந்து எவ்வளவுதான் அதை அடிச்சாலும் பெருசா ஆடாம அசையாம நிதானமா போகும். வெள்ளி மாதிரி எப்போதுமே தங்கத்தோட ரேட் ஒரே நாள்ல ராக்கெட் மாதிரி ஏறினாலும் அதே வேகத்துல தர தட்டாது. பொருளாதார சுனாமி அடிச்சாலும் தங்கம் ஒரு பாதுகாப்பான ஒரு பெட்டகம் மாதிரி நம்மளுக்கு எல்லாத்துக்குமே. இதனாலதான் உலகத்துல உள்ள எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸும் தங்கத்தை ஒரு புதையல் மாதிரி வாங்கி குவிக்கிறாங்க. இதுக்கு மேல ஒரு போனஸா நம்ம கவர்மெண்டோட எஸ்ஜிபி இந்த திட்டத்துல முதலீடு செஞ்சா வருஷத்துக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வட்டி தராங்க. எட்டு வருஷம் கழிச்சு வர்ற லாபத்துக்கு ஒரு பைசா வரி கூட கிடையாது. இந்த டபுள் தமாக்கா ஆஃபர் வெள்ளிக்கு இல்லவே இல்லையே. நம்பர் டூ, வெள்ளியின் அதிரடி ஆட்டம். இவ்வளவு நேரம் தங்கத்தை பத்தி பார்த்தோம், இப்ப வெள்ளியோட ஆட்டத்தை பார்ப்போமே. சில்வருங்கிறது ஒரு பிரியாணியில போடுற மசாலா மாதிரி, அது இல்லாம ருசியே இருக்காது. உலகத்துல உற்பத்தி ஆகிற வெள்ளியில பாதிக்கு மேல, அதாவது பிப்டி பர்சன்டேஜுக்கு அதிகமா நேரா இது வந்து ஃபேக்டரிகளுக்கு தான் போகுது. இன்னைக்கு உலகமே பேசுற பசுமை எரிசக்தி, அதாவது go green, solar panel, electric கார்னு எல்லா டெக்னாலஜிக்குமே இந்த வெள்ளி தான் ஹீரோ. முக்கியமா தங்கம் வாங்க யோசிக்கிற சின்ன இன்வெஸ்டர்ஸ் கூட சில்லறை காசுக்கு வெள்ளியை வாங்கி சேர்க்க முடியும். இது ஒரு ஆல்ரவுண்டர் மாதிரி எல்லா இடத்துலயும் தேவைப்படுது. நம்பர் த்ரீ, ரெண்டு ஆட்டத்தையும் பார்த்தாச்சு. ஆனா வெள்ளிக்கு இன்னொரு பக்கம் இருக்குது, கொஞ்சம் உஷாரா இருக்கணும். என்னதான் வெள்ளியும் ஒரு ஆட்டம் ஆடுனாலும் கொஞ்சம் உஷாரா இதுல இருக்கணும். வெள்ளி ஒரு டபுள் எட்ஜ் கத்தி மாதிரி. அதோட இந்த வளர்ச்சிக்கு பின்னால ஒரு சில ஆபத்துகளும் ஒளிஞ்சிருக்குது. சில்வரோட ரேட் வந்து ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி, ஹை ரேட்டுக்கு போகும், அடுத்த செகண்ட் உங்களுக்கு தலைகீழா மாறும். உலக பொருளாதாரம் நல்ல செழிப்பா இருந்தா வெள்ளியோட விலை ஜெட் வேகத்துல ஏறும். ஒரு பொருளாதாரம் மந்த நிலையில வந்து ஃபேக்டரிகளுக்கு பூட்டு போட்டா வெள்ளியோட விலை ஒரேடியா பாதாளத்துல விழும். அதோட கோல்ட மாதிரி கையில இருக்கிற சில்வரை சேல் பண்ணி அதை வந்து கேஷா ஆக்குறதுங்கிறது கொஞ்சம் கரடு முரடான பாதையில வண்டி ஓட்டுற மாதிரி கஷ்டம். இந்த வெள்ளியோட செகண்ட் ஃபேஸை எப்போதுமே எப்போதுமே மைண்ட்ல வச்சுக்கோங்க. சரி, இப்ப ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி யார் வின் பண்றா, தங்கமா வெள்ளியா அப்படிங்கறத பாப்போம். இப்ப சொல்லுங்க, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பயணத்துக்கு எந்த வண்டி பெஸ்ட்னு? நீங்க ஒரு பாதுகாப்பான நீண்ட தூர பயணத்தை விரும்புற ஆளா? அப்போ உங்க சாய்ஸ் சந்தேகமே இல்லாம தங்கம் தான். அது ஒரு சொகுசு ரயில் மாதிரி மெதுவா போனாலும் நிச்சயம் உங்களை வந்து ஒரு டெஸ்டினேஷனுக்கு கொண்டு போய் சேர்த்துரும். இல்ல நான் ஒரு ரேஸ் கார் டிரைவர் மாதிரி கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து சீக்கிரமா ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்ப உங்க முதலீட்டை ஒரு சின்ன இடத்த வெள்ளிக்கு கொடுக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தங்கம் ஒரு மராத்தன் வீரர், மெதுவா ஆனா உறுதியா ஜெயிப்பாரு. வெள்ளி ஆனா வெள்ளி ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் ஸ்பிரிண்டர். ஏன்னா ஜெட்டு வேகத்துல ஓடி ஜெயிக்கலாம், இல்லைன்னா மூச்சு வாங்கி தடுக்கி விழவும் செய்யலாம். அப்ப நம்ம இதுல எப்படிதான் முதலீடு செய்யணும்? வாங்க அதையும் பாத்துருவோம். சரி, இதுல எப்படிதான் முதலீடு பண்றது? ரொம்ப சிம்பிள். ரெண்டையுமே நீங்க நாணயமாவோ அல்லது காசாவோ வாங்கி வீட்டுல வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா போனை எடுங்க, ஷேர் மார்க்கெட் இருக்கிறதே இருக்கு ஷேர் மார்க்கெட், அது மூலமா கோல்டு இடிஎஃப், சில்வர் இடிஎஃப்னு டிஜிட்டலா வாங்கிடலாம். மறக்காம தங்கத்துக்கு மட்டும் இருக்கிற அந்த அந்த ஸ்பெஷல் போனஸ் திட்டம், அதாவது அந்த எஸ்ஜிபி, அதையும் மனசுல வச்சுக்கோங்க. சரி, இப்போ உங்களோட கருத்து என்னங்கிறதையும் எனக்கு தெரியப்படுத்துங்க. எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீங்களும் உங்க கருத்தை எனக்கு தெரியப்படுத்துங்க. இப்போ பால் வந்து உங்க கோர்ட்ல இருக்குது. உங்க சாய்ஸ் ராஜாவான தங்கமா இல்ல மந்திரியான வெள்ளியா? ஒரு புத்திசாலியான இன்வெஸ்டர் எப்போதுமே தன்னுடைய சாப்பாட்டு தட்டுல ஒரே ஒரு பதார்த்தம் மட்டும் வச்சுக்கிட மாட்டாரு. கொஞ்சம் சாதம், கொஞ்சம் குழம்பு, கொஞ்சம் பொரியல் எல்லாம் கலந்து சாப்பிட்டாதான் அது சாப்பாடு மாதிரி இருக்கும். உன்னோட ரிஸ்க் எடுக்கிற திறனுக்கு மாதிரி தங்க தங்கத்தையும் வெள்ளியையும் கலந்து கலக்கலான ஒரு போர்ட்போலியோ உருவாக்குங்க. உங்க சாய்ஸ் என்னன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. இந்த அனலைஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆராய்ந்து அறிந்து செயல்படுங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பாக்குற வரைக்கும் பை, டேக் கேர்.